வணக்கம், ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் ரங்கசாமி தான், சட்டசபையில் புகழாரம். ஆட்டோ மோதி உணவு சப்ளை செய்பவர் உயிரிழப்பு. மனிதாபிமானம் இல்லாத ஆட்டோ ஓட்டுநருக்கு போலீஸ் வலை வீச்சு. சம்பளம் மற்றும் பென்ஷன் தொகையை அரசு நேரடியாக வழங்க வேண்டும். நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். மத்திய பட்ஜெட்டிற்கு கண்டனம். இடதுசாரி கட்சியினர் போராட்டம். இனி விரிவான செய்திகள். இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் ரங்கசாமி தான் என்று புதுச்சேரி சட்டசபையில் சபாநாயகர் செல்வம் உள்ளிட்ட பலரும் அவருக்கு புகழாரம் சூட்டினர். புதுச்சேரி சட்டசபையில் கவர்னரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம் பேசுகையில் மத்திய மாநில அரசுகளின் திட்டங்களை பட்டியலிட்டு பேசினார். தொடர்ந்து பேசிய அவர் முதலமைச்சர் ரங்கசாமி புதுவையில் செயல்படுத்திய திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். பின் புதுச்சேரியில் வசிப்பவர்கள் யாரிடமும் பிச்சை எடுப்பதில்லை என்றும் முதலமைச்சர் ரங்கசாமி முதியவர்களுக்கு மாதந்தோறும் நிதியுதவி அளித்து வருவதாகவும் இது அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது என்றார். அதற்கு சபாநாயகர் செல்வம் இந்தியாவிற்கே முன்மாதிரியான முதலமைச்சர் நம் புதுவை முதலமைச்சர் தான் என்று பெருமைப்பட கூறினார். அப்போது எதிர்க்கட்சி தலைவர் சிவா கலைஞருக்கு சிலை வைப்பது குறித்து பேசினார். அதற்கு சபாநாயகர் சிலை வைப்பது குறித்து நீதிமன்றத்தின் உத்தரவு எடுத்து கூறினார். அதற்கு பதிலளித்த எதிர்க்கட்சி தலைவர் சிவா நெடுஞ்சாலைகள் மற்றும் சாலைகளின் நடுப்பகுதியில் தான் சிலை வைக்கக்கூடாது என நீதிமன்றம் கூறியுள்ளதோ, புதுச்சேரியில் மூடியிருக்கும் கார்பரேஷனை திறக்க என்ன நடவடிக்கை, ஏர்போர்ட் விரிவாக்கம், தொழில் பூங்கா உள்ளிட்டவை மத்திய அரசிடம் கேட்டு வாங்கி வர வேண்டும் என்றும் கூறினார். மூன்று ஆண்டுகளில் இந்த அரசாங்கம் என்ன தொழிற்சாலைகளை திறந்திருக்கிறது என்றும் இருக்கிற தொழிலாளர்களுக்கு சம்பளம் தர முடியவில்லை, வறுமையில் தொழிலாளர்கள் தற்கொலை செய்து கொள்வதாகவும் வருத்தத்துடன் தெரிவித்தார். அதற்கு சபாநாயகர் செல்வம் எதை கேட்டாலும் அரசு செய்ய தயாராக இருப்பதாகவும் ஊழியர்கள் கடந்த காங்கிரஸ் திமுக ஆட்சியில்தான் பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டதாகவும் அப்போது வாயை மூடிக்கொண்டிருந்த எதிர்க்கட்சித் தலைவர் இப்போது பேசுவது ஏன் என்று கேள்வி எழுப்பினார். அப்போது குறுக்கிட்டு பேசிய திமுக உறுப்பினர் நாஜிம் பாப்ஸ்கோ பாசிக் ஊழியர்களின் எதிர்காலம் என்ன என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சபாநாயகர் செல்வம் பாப்ஸ்கோ ஊழியர்களுக்கு செய்ய வேண்டியது குறித்து முதலமைச்சர் இந்த சட்டப்பேரவையில் அறிவிப்பார் என்று கூறினார். இதனையடுத்து அந்த விவாதம் முடிவுக்கு வந்தது. புதுவையில் ஆட்டோ மோதி உணவு சப்ளை செய்பவர் உயிரிழந்துள்ளார். புதுச்சேரி குயவர்பாளையத்தை சேர்ந்தவர் விஜயகுமார். இவர் உணவு டெலிவரி நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். நேற்றிரவு விஜயகுமார் வழக்கம் போல பணியை முடித்துக்கொண்டு சாரம் அவ்வை திடல் வழியாக நடந்து சென்று கொண்டிருந்தார்.
அப்போது விஜயகுமார் பின்னால் வேகமாக வந்த ஆட்டோ அவர் மீது மோதியுள்ளதா. இதில் விஜயகுமாரின் பின்தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதா. இதனையடுத்து ஆட்டோ ஓட்டுநர் விஜயகுமாரை மீட்டு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லாமல் சாலையோர கடை அருகே படுக்க வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். பின்னர் இன்று காலை அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் இரத்த வெள்ளத்தில் விஜயகுமார் விழுந்து கிடப்பதைக் கண்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் இறந்த நிலையில் அவரை மீட்டனர். இதனையடுத்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து கிழக்கு போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து அப்பகுதி கடைகளில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து ஆட்டோ ஓட்டுநரை தேடி வருகின்றனர். சம்பளம் மற்றும் பென்ஷன் தொகையை அரசு நேரடியாக செலுத்த வேண்டும் என்று நகராட்சி ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களுக்கு சம்பளம் மற்றும் பென்ஷன் தொகையை அரசு நேரடியாக வழங்க வேண்டும். ஏழாவது ஊதிய குழுவை அமல்படுத்தி சம்பளம் வழங்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் மற்றும் பணிக்கொடை வழங்க வேண்டும். பணியின் போது இறந்த வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் வயது தளர்வு அளித்து பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி புதுச்சேரி மாநில நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் போராட்ட குழு சார்பில் இன்று காலை அண்ணா சிலை அருகே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆனந்த கணபதி தலைமை தாங்கிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் சகாயராஜ், மன்னாதன், பழனி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கலியபெருமாள், வேளாங்கண்ணிதாசன், ராஜேந்திரன், தங்கராசு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மத்திய பட்ஜெட்டிற்கு கண்டனம் தெரிவித்து இடதுசாரி கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். மத்திய பட்ஜெட்டில் புதுவை மக்களை புறக்கணித்ததை கண்டித்து இடதுசாரி விடுதலை சிறுத்தை கட்சிகள் இன்று கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீம், மாநில துணை செயலாளர் சேது செல்வம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ராஜாங்கம், லெனினிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் புருஷோத்தமன் முருகன், விடுதலை சிறுத்தை கட்சி முதன்மை செயலாளர் தேவபொழிலன் ஆகியோர் முன்னிலையில் இந்த பேரணி நடைபெற்றதா. புதுவை நேரு வீதி மிஷன் வீதி சந்திப்பு அருகே தொடங்கிய பேரணி மிஷன் வீதி மாதா கோவில் அருகே பெரியகடை போலீசார் தடுப்புகளை வைத்து தடுத்து நிறுத்தினர். அப்போது மாநில பட்ஜெட்டிற்கு காலம் தாழ்த்தி ஒப்புதல் வழங்கப்பட்ட போதிலும் மத்திய அரசின் நிதி சுமார் நூற்று இருபது கோடி குறைக்கப்பட்டுள்ளதாகவும் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு ஐம்பது கோடி நிதி குறைக்கப்பட்டு இருப்பதை கண்டித்தும் கோஷமிட்டனர். வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுக்கு புதுச்சேரி சட்டசபையில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. புதுச்சேரி சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடர் கவர்னர் சி பி ராதாகிருஷ்ணன் உரையுடன் நேற்று துவங்கியது. இந்நிலையில் இன்று கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான உரையும் விவாதமும் நடைபெற்றன.
இவை துவங்கியதும் சபாநாயகர் செல்வம் இரங்கல் தீர்மானத்தை முன்மொழிந்தார். புதுச்சேரி மாநில பாஜக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் ஆகியோர் மறைவிற்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. பின்பு இரண்டு நிமிடம் உறுப்பினர்கள் எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சட்ட முன் வரைவுகளுக்கு இசைவு அளிக்கப்பட்டதை அறிவித்த சபாநாயகர் கவர்னர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் பேரணை மீதான விவாதத்தை தொடங்கி வைத்தார். கடலூர் அதிமுக பிரமுகர் கொலை வழக்கில் மேலும் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடலூர் திருப்பாதிரி புலியூர் பகுதியைச் சேர்ந்த அதிமுக நிர்வாகி பத்மநாபன் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கில் திருப்பாதிரி புலியூர் பகுதியைச் சேர்ந்த குற்றவாளிகளான அஜய் என்கிற அன்பரசன், அன்பு, வித்யாதரன், நேதாஜி ஆகியோரை போலீசார் நேற்று கைது செய்தனர். இந்நிலையில் அவர்கள் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கொலையில் ஈடுபட்ட மேலும் மூன்று பேர் பிடிபட்டனர். கடலூர் திருப்பாதிரி புலியூர் பகுதியைச் சேர்ந்த குரு என்பவரையும் கொலை சம்பவத்திற்கு உளவு பார்த்து உள்ளேரிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த அஜய், இந்த கொலைக்கு தூண்டுதலாக செயல்பட்ட திருப்பாதிரி புலியூர் பகுதியைச் சேர்ந்த தண்டாமுரளி ஆகியோரையும் போலீசார் இன்று கைது செய்தனர். அவர்களிடமிருந்து மூன்று செல்போன்கள், ஒரு இருசக்கர வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டது. அவர்களிடம் தொடர்ந்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஓய்வு பெற்ற சமையல் உதவியாளரை தனது காரில் வீட்டுக்கு அனுப்பி வைத்த இயக்குநரை பலரும் பாராட்டி வருகின்றனர். புதுச்சேரி அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பணிபுரிந்து வந்த சமையல் உதவியாளர் கஸ்தூரிபாய் பணி நிறைவு பெறும் நிலையில் ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் அறிவுறுத்தலின் பேரில் அவருக்கு பணி நிறைவு பாராட்டு விழா கிருஷ்ணா நகர் அரசு மாணவியர் விடுதி வளாகத்தில் நடைபெற்றது. விடுதி காப்பாளர் கவிதா தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக ஆதிதிராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் கலந்து கொண்டு கஸ்தூரிபாயின் இருபத்தி ஐந்து ஆண்டுகால சேவையை பாராட்டி சால்வை அணிவித்தும் பரிசுகளை வழங்கியும் வாழ்த்து தெரிவித்தார். விழாவில் பேசிய அவர், ஆதிதிராவிடர் நலத்துறையில் பணியாற்றும் கடைநிலை ஊழியர்களுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடத்தி வருவது மகிழ்ச்சி அளிப்பதாகவும், எந்த ஒரு வசதிகளும் இல்லாத காலத்தில் விறகு அடுப்பில் சமையல் செய்து நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு உணவு வழங்கியிருப்பது பாராட்டுக்குரியது என்றார். விழா முடிந்த பிறகு கஸ்தூரிபாய் மற்றும் அவரது குடும்பத்தினரை யாரும் எதிர்பாராத வகையில் இயக்குநர் இளங்கோவன் தனது காரிலேயே வீட்டிற்கு அனுப்பி வைத்தது அங்கிருந்தவர்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியதா. இந்நிகழ்ச்சியில் துறை கண்காணிப்பாளர் வேல்முருகன், அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் மாணவிகள் கலந்து கொண்டனர். புதுவை அரசு மக்கள் நலத்திட்டங்களை காலத்தோடு வழங்கி வருவதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு சமூக நலத்துறை மற்றும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் பயனாளிகளுக்கு வழங்கும் விழா தட்டாஞ்சாவடி சுப்பையா நகர் சேக்கிழார் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றதா. சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் தலைமை தாங்கிய விழாவில் சமூக நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு விலையில்லா மூன்று சக்கர வாகனம், பள்ளி மாணவ மாணவியருக்கு மிதிவண்டிகள், மழைக்கோட்டுகள், அறுபது வயதை கடந்த மூத்த குடிமக்களுக்கு போர்வைகள் மற்றும் காலணிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். விழாவிற்கான ஏற்பாடுகளை சமூக நலத்துறையினர் செய்து வந்தனர். விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து அனைத்து திட்டங்களையும் உயர்த்தி வழங்கியது மட்டுமல்லாது காலத்தோடு வழங்கி வருவதாகவும் மக்களுடைய அரசு இது என்றும் அவர் கூறினார்.
காலத்தோடு அந்தந்த நலத்திட்ட உதவிகளை உயர்த்தி வழங்கியது மட்டுமல்ல, காலத்தோடு வழங்கி வருகின்றது. முதியோருடைய உதவித்தொகையாக இருந்தாலும் சரி, மாணவ செல்வங்களுக்கான மிதிவண்டி, இலவச மிதிவண்டியாக இருந்தாலும் சரி, நம்முடைய மாற்றுத்திறனாளிகளுக்குரிய மூணு சக்கர வாகனங்கள் இவையெல்லாம் இப்பொழுது காலத்தோடு வழங்கி வருவதை நீங்கள் நன்றாக பார்த்தீர்கள், நீங்கள் நல்லா அறியலாம். அந்த நம்முடைய அரசு மக்களுடைய அரசு, மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்துகின்ற அரசு. பொதுவாக எல்லாம் சொல்லுவாங்க, நலத்திட்டங்கள் அதிகமாக செய்து கொடுக்கின்ற ஒரு அரசு புதுச்சேரி அரசு.
வில்லியனூர் மாதா குளத்தில் புனித நீர் ஊற்றும் நிகழ்ச்சி வரும் மூன்றாம் தேதி நடைபெற உள்ளது. புதுச்சேரி வில்லியனூரில் தூய லூர்தன்னை ஆலயம் உள்ளது. நூற்றி நாற்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ஆலயத்தில் தமிழர் பண்பாட்டின்படி ஆலயத்திற்கு முன்பாக குளம் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். இயற்கையாக அமைந்துள்ள இந்த மாதா குளத்தின் கரைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்டது. பிரான்ஸ் நாட்டில் உள்ள லூர்து நகரில் பெர்னதெத் என்ற சிறுமிக்கு மாதா காட்சி கொடுத்த மசபியல் என்ற குகையின் அற்புத சுனையிலிருந்து கொண்டு வரப்படும் புனித நீரானது வில்லியனூர் மாதா திருக்குளத்தில் ஆண்டுதோறும் கலக்கப்பட்டு வருகிறதா. இந்த புனித நீரை பயன்படுத்தும் பக்தர்களுக்கு குழந்தை பாக்கியம், பலவிதமான கண் நோய்கள், தோல் வியாதிகள் மற்றும் உடல் நோய்களில் இருந்து குணமாகி வருவதாக ஐதீகம். வில்லியனூர் மாதா குளத்தை தொடர்ச்சியாக ஒன்பது சனிக்கிழமைகளில் பக்தியோடு சுற்றி ஜெபிக்கும் பக்தர்களுக்கு வேண்டுதல்கள் நிறைவேற்றி வருவதாக நம்பிக்கை உள்ளதா. இத்தகைய சிறப்பு வாய்ந்த வில்லியனூர் மாதா திருக்குளத்தின் நூற்றாண்டு விழா இந்த ஆண்டு கொண்டாடப்படுகிறதா. இதனையொட்டி பிரான்ஸ் நாட்டில் லூர்து கெபியில் இருந்து கொண்டு வரப்படும் புனித நீர் கலக்கப்பட உள்ளது. ஆகஸ்ட் மூன்றாம் தேதி சனிக்கிழமையன்று வில்லியனூர் மாதா திருத்தலத்தில் சிறப்பு நிகழ்வுகள் நடைபெற உள்ளன. அன்று காலை ஆறு மணிக்கு திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து மாதா திருக்குளத்தை சுற்றி சிறிய தேர்பவனியும் நடைபெறுகிறது. காலை பதினொன்று முப்பது மணிக்கு சிறப்பு திருப்பலி நடைபெற உள்ளது. தொடர்ச்சியாக மாலை ஆறு மணிக்கு கும்பகோணம் மறைமாவட்ட ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் அருள்நிறை ஆலயத்தில் நடைபெறும் சிறப்பு கூட்டு திருப்பலிக்கு பின்னர் பிரான்ஸ் லூர்து கெபியில் இருந்து கொண்டு வரப்பட்டுள்ள புனித நீர் பவனியாக எடுத்துச் செல்லப்பட்டு வில்லியனூர் மாதா திருக்குளத்தில் ஊற்றும் சிறப்பு நிகழ்வு நடைபெறவுள்ளதா. இத்தகவல்களை பங்குத்தந்தை ஆல்பர்ட் தெரிவித்துள்ளார். புதுவையில் டெங்கு விழிப்புணர்வு பேரணியை இயக்குநர் ஸ்ரீராமுலு தொடக்கி வைத்தார். புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் டெங்கு நோய் தடுப்பு விழிப்புணர்வு பேரணி உப்பளம் இந்திரா காந்தி மைதானத்தில் நடைபெற்றது. ஆண்டுதோறும் தேசிய டெங்கு விழிப்புணர்வு மாதம் சுகாதாரத்துறை சார்பில் அனுசரிக்கப்படுவது வழக்கம். இந்நிலையில் புதுச்சேரி நலவழித்துறை சார்பில் டெங்கு நோய் தடுப்பு விழிப்புணர்வு பேரணிக்கு மலேரியா திட்ட உதவி இயக்குநர் வசந்தகுமார் தலைமை தாங்கினார்.
புதுச்சேரி சுகாதாரத்துறை இயக்குநர் ஸ்ரீராமுலு கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் புதுச்சேரி மதர் தெரேசா பட்ட மேற்படிப்பு நிறுவன மாணவர்கள், தொழில்நுட்ப உதவியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், சுகாதார உதவியாளர்கள் கலந்து கொண்டு டெங்கு குறித்த விழிப்புணர்வு பதாதைகளை ஏந்தியபடி பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கினர். தொண்டமானத்தம் அரசு பள்ளியில் உணவு கண்காட்சி நடைபெற்றது. புதுச்சேரி அன்சாரி துரைசாமி அரசு மேல்நிலைப் பள்ளியில் நியூட்ரிஷன் நாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக சரிவிகித உணவுப் பொருட்கள் கண்காட்சி நடத்தப்பட்டது. பள்ளியின் பொறுப்பு துணை முதல்வர் மனோன்மணி கண்காட்சிக்கு வரவேற்புரையாற்றினார். கண்காட்சியை யூத் அண்ட் ஈகோ கிளப் பொறுப்பாசிரியர் தாவரவியல் விரிவுரையாளர் மணிகண்டன் மற்றும் யூகோ கிளப் துணை பொறுப்பாளர் உதயகுமார் மற்றும் தமிழாசிரியர் கலைவாணி ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாணவ மாணவியர் மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்பு, விட்டமின்கள், மினரல் மற்றும் தனித்தனி உணவுப் பொருட்களை கொண்டு கண்காட்சியை அமைத்து விரிவாக சத்துப் பொருட்கள் அடங்கிய உணவுப் பொருட்கள் மற்றும் அவற்றின் குறைபாடால் ஏற்படும் நோய்கள் குறித்தும் விளக்க உரையாற்றினர். நிகழ்ச்சியை பள்ளி மாணவர்கள் பார்வையிட உடற்கல்வி ஆசிரியர் ரகு ஒழுங்குபடுத்தி ஏற்பாடு செய்திருந்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆசிரியர்கள் மற்றும் அலுவலக ஊழியர்கள் செய்திருந்தனர். காலாப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் தாய்ப்பால் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் பிம்ஸ் மருத்துவமனை இணைந்து உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வண்ணமாக பேரணியை நடத்தியது. மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார். பேரணியில் பிம்ஸ் மருத்துவமனை செவிலிய மாணவ மாணவியர் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கையில் பதாதைகளை ஏந்தியபடி பொதுமக்களிடையே தாய்ப்பாலின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து தாய்ப்பாலின் விழிப்புணர்வு குறித்த நாடகம் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் பிம்ஸ் செவிலிய கல்லூரி முதல்வர் அண்ணல் ஏஞ்சலின், துணை முதல்வர் ஜெயசங்கரி ஆகியோர் தலைமை தாங்கினர். சுகாதார ஆய்வாளர் ரமேஷ், சுகாதார உதவி ஆய்வாளர்கள் மதிவாணன், மதியழகன், பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா, விருத்தாம்பாள் உள்ளிட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் ஐம்பத்தி ஓராயிரத்தி அறுநூறு ரூபாய். வெள்ளி பத்து கிராம் எட்நூற்று எண்பத்தி ஏழு ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர் ரங்கசாமி தான், சட்டசபையில் புகழாரம். ஆட்டோ மோதி உணவு சப்ளை செய்பவர் உயிரிழப்பு. மனிதாபிமானம் இல்லாத ஆட்டோ ஓட்டுநருக்கு போலீஸ் வலை வீச்சு. சம்பளம் மற்றும் பென்ஷன் தொகையை அரசு நேரடியாக வழங்க வேண்டும். நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். மத்திய பட்ஜெட்டிற்கு கண்டனம். இடதுசாரி கட்சியினர் போராட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.